குருவிஷ்ணு குருதேவோ தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே குரு அடி போற்றி என்றும் குரு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குரு சுந்தரபடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அது மட்டும் அப்படின்னா நமது சேனலில் சேனல்ல பலன்கள் வருட பலன்கள் கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு அது மட்டும் இல்லை பாருங்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பா நட்சத்திரம் பலன்கள் நம்ம நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்ப முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கல இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு நம்மளுடைய ராசிக்கு எது எந்தெந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக எழுத்துக்கொள்ள முடியும் நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம் திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள் கடன் பிரச்சனைகள் அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்ப நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோடு பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் சுக்கர பயிற்சியால் ஜூலை மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது மகர ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்க இருக்கிறோம் இப்போ மகர ராசியை பொறுத்த வகையில் தொழில் வேலை அமைப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது கடந்த காலத்தில் எப்படி இருந்தது இனி எப்படி இருக்கும் ஆமாம் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உழைப்பு உயர்வு நீதி நேர்மை அதே போல பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்களில் ஈடுபடுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே உள்ள ஒரு நல்ல குணம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்த விஷயமா இருக்கும் நல்வழி காட்டுதல் அப்படிங்கிறது சிறப்பாகும் சோ இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில இந்த ஜூலை மாதத்தில் சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று நல்லா இருக்காரு சூப்பரா இருக்காரு அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல ஸ்தானபலம் பெற்று மூன்றில் மறைந்திருக்கிறார் அப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு நடக்க இருக்குது என்னென்ன விஷயங்களை எப்படி எப்படி கையாளலாம் அப்படின்னு பார்க்குறோம் குறிப்பாக அந்த ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சுங்க இனிமேல் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதால் இருக்கக்கூடிய இன்னல்கள் இடைஞ்சல்கள் உங்களுக்கு இல்லை ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க யார் மகராசி அன்பர்கள் படாத கஷ்டமே இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு ஹாஸ்பிட்டல் செலவு ஏராளம் உடல் ஆரோக்கியத்திற்காக எக்கச்சக்கமான செலவுகளை செஞ்சாச்சு அதே போல் குழந்தைகள் குடும்பம் சார்ந்த உறவுகளில் விரிசல்கள் ஏற்பட்டு இப்போ தான் சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நடந்துருக்குது எல்லோருக்குள்ளையும் ஆமாம் எடுக்கிற முயற்சிகள் கை கொடுக்கும் எடுக்கிற முயற்சிகள் கை கொடுக்கும் இனிமே மகர ராசி அன்பர்களுக்கு உயர்வு மட்டும்தான் தாழ்வுக்கு வேலை இல்லை வேலை தொழில் வருமானம் பற்றி யோசிக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை நல்ல தொழில் அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே உருவாகுது அதுல எந்த மாற்றமும் இல்லை எதிர்பார்த்த மாதிரி வேலை அமையும் எதிர்பார்த்த கம்பெனில வேலை அமையும் இதுவரையும் ரெண்டு மூணு தடவை நலஞ்சி தெரிஞ்சு அலைஞ்சிருப்பீங்க எந்த வேலையுமே கிடைக்கல எல்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க ஆனால் நடக்கல அப்படின்னு நினச்சிருப்பீங்க இனிதாங்க நடத்த ஆரம்பிக்கும் உங்களோட பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன் அவரையே பார்க்கிறார் பார்வை பலன் அவ்வளவு சூப்பரா வேலை செய்யுது ஆமா முயற்சிகள் அனைத்தும் உடனே வேலை செய்யும் நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வருமானத்துல சேருவீங்க அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இனிமே நல்ல முன்னேற்ற காலம்தான் ஆமா புது முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்து செய்யணும் தாராளமாக செய்யலாம் செய்யக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு ஆமாம் நல்லாவே இருக்குது அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி புது முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்து செய்யலாம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் லாபத்தை தரும் வெற்றியை தரும் வகையில் இருக்குது அடுத்து குழந்தைகள் படிப்பு நலனெலாம் எப்படி இருக்குன்னா படிப்பு அப்படிங்கிறது மந்தமாக இருந்துச்சு இல்லையா சுத்தமாக படிப்பே ஏறலை படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை குழந்தைங்களை குறை சொல்றதா கிரக அமைப்புகளை குறை சொல்றதா அப்படின்னு வீட்டில் உள்ள பெற்றோர்கள் புலம்பி இருந்திருப்பீங்க இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை குழந்தைகள் இனிமேல் நல்லா படிப்பாங்க படிப்பு அப்படிங்கிறது அடிப்படை கல்வி நல்லா இருக்கு உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இப்போ கொஞ்சம் தடப்படுது ஏன்னா கேதுவின் பிடிவில் சிக்கிறதுனால உயர்கல்வி அப்படிங்கிறது எதிர்பார்த்த மாதிரி படிப்பை படிக்க முடியல நிறைய பேருக்கு மெடிக்கல் லைனில் நல்ல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு ஆமாம் அது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத ஒடுத்துருக்கு அந்த வகையில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அடுத்து குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா குடும்பத்தில் இப்போதான் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக போகுது அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமிச்சு விடக்கூடிய நல்ல காலகட்டம் இது அடுத்து பெரியவர்கள் முதியவர்கள் ஏதேனும் செய்யலாமா அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஏன்னா க உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குரு பகவான் சூரியன் இருக்கிறதுனால அடி வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதே போல் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ப்ரெஷர் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க ஆமாம் அதுலேயும் குறிப்பாக வயிறு உபிசம் வயிறு சார்ந்த இஷ்யூஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கும் ஓகே அடுத்து வேற என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கான்னு நிறைய பேர் உண்டு மகாராசி அன்பர்கள் தாராளமாக நீங்க வெளிநாடு வெளியூர் பயணம் போகலாம் போகக்கூடிய நல்ல கிரக மாற்றங்களும் கிரக சூழ்நிலைகளும் இப்ப ஏற்பட்டிருக்கு இடமாறுதல்கள் அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றத்தை தரும் தர்ற வழியிலே இருக்குது வருமானம் அதிகரிக்குமா ரொம்ப நாளா வருமானமே இல்லைங்க ஏதாவது வாழ்க்கையை வருமானம் வருமா சேமிக்கிற அளவுக்கு வருமானமா இல்லை கடனை கட்டுற அளவுக்காவது வருமானம் வருமா அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு யாருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு சிறப்பா இருக்கு கடனை கட்டுற அளவுக்கு தொழில் பிக்கப் பாயணும் வருமானம் வரும் வேலையில் இருக்கவங்களுக்கு உயர்வு இருக்கும் வருமானம் வரும் வரக்கூடிய வே புது வேலை கிடைக்கும் அப்ப சூழ்நிலைகள் நல்லா இருக்குது கோச்சார் அமைப்பும் நல்லா இருக்குது ஆமா அப்படிங்கிற அமைப்பு இருக்கு ஆனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கறத பார்க்கணும் ஆமா ஏன்னா பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது தான் விதி அமைப்பில் கர்ம அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது நீங்க எந்த விஷயத்த எந்த காலகட்டத்தில் எவ்வளவு அளவுல எவ்வளவு அமைப்புல அதை நீங்க பயன்படுத்தணும் அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிறத விதிதான் தீர்மானிக்கும் அப்ப நீங்க பிறந்தப்ப இருந்த உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் பார்த்து இந்த கோச்சாரங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும் எதில் கவனம் எடுத்துக்கணும் எதில் வந்து அதீத முயற்சி தேவைப்படுகிறது எது சார்ந்து உங்களுக்கு வெற்றிகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கிய அமைப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடன் பிரச்சனை ஆமா இடம் வீடு சார்ந்த பிரச்சனைகள் எதனால் வருகிறது அது மட்டும் இல்லங்க ஆமா கூடுதலா வெளிநாடு வெளியூர் போறது இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகளால் இதை மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்து நீங்கள் போகலாம் இது ஒரு நல்லது ஒரு வழிகாட்டுதலாக இது இருக்கும் ஓகேங்களா அப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் தொழில் சார்ந்த அமைப்புகள் ஃபேக்ட்ரி பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்கள் வச்சு நடத்துறவங்க அவங்களுக்கெல்லாம் தொழிலாளர்கள் இல்லை அப்படிங்கிற குறை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு இல்லையா அது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா படிப்படியாக இனி அதில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் முன்னேற்ற காலம் அப்படிங்கிறது தொடங்கியாச்சு முன்னேற்றம் ஏற்படும் புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஆமாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது தொழிலாளர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் உங்களுடைய கம்பெனி ஃபேக்ட்ரி சைடில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பில் எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்